இன்றைக்கி தஞ்சாவூர் ஸ்டைலில் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். எங்கள் பாட்டி எங்கள் அம்மாவுக்கு சொல்லி கொடுத்தாங்க, எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். இன்க்ரீடியன்ஸ்லாம் ரொம்ப அதிகம்லாம் கிடையாது, சிம்பிள் தான். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு துவரம்பருப்பு ஒரு கப்புனா தண்ணி ரெண்டரை கப்பு வாஷ் பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணிக்கணும். தக்காளி வந்து நான் ரெண்டு எடுத்திருக்கேன். இதுமாதிரி வாஷ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நடுவில் இருக்கிறத எடுத்துட்டேன் நான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கணும். ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக வந்து சீரகத்தை சேர்த்துருக்கேன். அதோட இந்த ரெண்டு தக்காளியும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இது ஒரு ரெண்டு மூணு விசில் வரட்டும். விசில் வந்து வரத்துக்குள்ளே நம்ம வந்து புளியை வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். சுடு தண்ணியில தான் போடணும், அப்போ தான் நிறைய நமக்கு ஜூஸ் கிடைக்கும். கல் உப்பும் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்ட சாம்பார். முருங்கைக்காய் ஒரு ரெண்டு சின்ன சின்னதாக இந்த சைஸ்க்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இல்லை மாங்காய் போட்டோன்னு செம்ம சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் முழுசாக உங்களுக்கு காட்டுறதுக்காக இப்படி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா மூணு கீரி இருக்கணும். சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயம் எடுத்துக்கலாம், நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லி தான் அதுக்கு தேவை. வெஜிடபிள்ஸ்லாம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இப்படி காட்டிட்டேன், அது முக்கியமாக பிகினருக்கு ஈஸியாக இருக்கும்ன்ட்டு. இப்போ பத்து பஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா மூணு விசில் கழிச்சு அதுக்கப்புறமாக்கி நான் இதை மாரி ஸ்மாஷ் பண்ணிகிட்ருக்கேன். விசில் வந்த உடனே ஓப்பன் பண்ணக்கூடாது. ஓகே, முக்கியமாக பிகினருக்காக இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் தூள் தனியாக நான் தூள் தனியாக தயாரித்து வச்சுருக்கேன். அது இன்னொரு நாளைக்கு போகிறேன். இன்றைக்கி இல்லாதவங்களுக்கு எப்படி தயாரிக்கிறதையும் காட்டிடுறேன். இதில் எல்லா வெஜிடபிள்ஸும் நான் ஆட் பண்ணிட்டேன். புளி தண்ணியை கரைச்சி எடுத்து தனியாக வச்சுட்டேன். தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியும் இதில் நான் விட்டுட்டு நல்லா கலந்துக்கிறேன். ரொம்ப திக் கன்சிஸ்டன்சியாக இருந்துச்சு, கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் நம்ம இந்த அளவுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட அந்த பொடி இல்லை அப்படின்னா மல்லித்தூள் வந்து ஒரு நாலு டீஸ்பூன்னா, மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனும் மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதோட பெருங்காயத்தூளும் இதில் ஆட் பண்ணிக்கணும். இப்போ வெயில் காலம் வந்தோன்னே உங்களுக்கு எப்படி இந்த குழம்பு தூள் தயாரிக்கிறதுங்கிறத காட்டுறேன் நான். இப்போ இதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்துட்டுங்க. தண்ணி தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். திக்காக வேணுமோ இல்லை தண்ணியாக வேணுமோ நம்ம விருப்பம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எண்ணெய் விட்டு கடுகை தாளித்து அதையும் நான் சேர்க்குறேன். இன்றைக்கி குக்கர்லேயே ஈஸியாக செய்கிறது தான் நான் காட்டுறேன் உங்களுக்கு. செய்யும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும் அது. இப்போ ஒரு ஒரு விசில் ரெண்டு விசிலுக்கு அப்புறம் நான் நிறுத்திட்டேன் நான். இந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நான் மிதமான தீயில தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஹை ஃப்ளேம்னா ஒரு விசிலுக்கு முன்னாடியே நீங்கள் நிறுத்திடலாம். செம்ம சூப்பராக நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்த வீட்டில் பார்க்கலாம். Bye bye.